Hi friends, welcome to Siva Lotus Garden. நம்ம சேனலுக்கு எல்லாத்தையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் நியூ வெரைட்டிஸ் ஃப்ளவரிங் ஆகியிருக்கு. அதை ஒரு சின்ன கார்டன் டூர் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வெரைட்டி பட்டர் மில்க் அப்படிங்கிற ஒரு புது வெரைட்டி தான். ஒரு க்ரீன் கலர் லோட்டஸ். க்ரீன் கலரில் அதிகமாக லோட்டஸ் பார்த்துருக்க மாட்டீங்க. இது பாருங்கள், ஒரு நல்ல ஒரு க்ரீன் கலர் லோட்டஸ். எந்த ஒரு ஃபில்டருமே ஆட் பண்ணல. இது வந்து ஒரிஜினல் கலர். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு green colour lotus butter milk. இது ஒரு புது வெரைட்டி தான். நம்ம ரன்னர் தான் வாங்கி பிளான்டிங் பண்ணியிருந்தோம். ரன்னர் வாங்கி பிளான்டிங் பண்ணப்போ பூக்கல. செகண்ட் டைம் இப்போ நம்ம ரீசெண்டாக சேல் வீடியோ போட்டிருந்தோம். அதை அப்போ ரீபார்ட் பண்ணது. பிளான்டிங் பண்ணி கரெக்டாக ஒரு 1 மந்த்துக்குள்ளே நமக்கு மொட்டு வச்சிருச்சு. மொட்டு வச்சு இப்போ ஃப்ளவரிங் ஆகியிருக்கு. இன்னும் நிறைய மொட்டு வரும் பாருங்கள். இன்னும் நிறைய க்ரோத் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது எம்பாபே அப்படிங்கிற ஒரு நல்ல ட்ராபிக்கல் வெரைட்டி தான். இது வந்து ஒரு நல்ல ஒரு கலர் சேஞ்சிங் லோட்டஸ். பாருங்கள், ஃபஸ்ட்டு டே ஒரு கலரில் இருக்கும், செகண்ட் டே ஒரு கலர் இருக்கும், தேர்ட் டே ஒரு கலருக்கு மாறிடும். நல்ல ஒரு கலர் சேஞ்சிங் லோட்டஸ் தான் எம்பாபே. பாருங்கள், இதோட மொட்டை ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு வித்தியாசமான கலரில். பாருங்கள், எம்பாபே அழகாக இருக்குது. இன்னும் நிறைய வெரைட்டி நம்ம கார்டனில் ஃப்ளவரிங் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இன்னும் நிறைய மொட்டு இருக்குது பாருங்க. இங்கே ஒரு மொட்டு பூச்சி கடிச்சிருச்சு, கருகிருச்சு பாருங்க. இங்கன ஒரு மொட்டு இருக்குது பாருங்க. இங்கன ஒரு மொட்டு இருக்குது. இன்னும் தண்ணிக்குள்ளே அந்த ஸ்டாண்டிங் லீஃபோட மொட்டு வரும் பாருங்கள். ஒரு சூப்பரான ட்ராபிக்கல் வெரைட்டி பாருங்கள். இது நம்மளோட ஒயிட் பேந்தர் அப்படிங்கிற ஒரு புது வெரைட்டி பாருங்கள். 1 2 மொட்டு இருக்குது. நமக்கு ஃப்ளோட்டிங் லீஃப்லேருந்தே கண்டினியூவாக ஃப்ளவரிங் ஆகிட்டு இருக்கிற ஒரு வெரைட்டினா ஒயிட் பேந்தர் தான். நல்ல ஒரு காஸ்ட்லி வெரைட்டி. நமக்கு கண்டினியூஸாக ஃப்ளவரிங் தந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் டார்மென்சியே போகலை பாருங்கள். இதுமாரி ரன்னர்லாம் மேலே ஓடி வந்திருக்கு. இது மாதிரி மேலே இருந்தால் தண்ணிக்குள்ளே பொறுமையாக இது பண்ணி விடணும். நம்ம கண்டினியூவாக ஃப்ளவரிங் தந்துக்கிட்டு நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு ஃப்ளவர் பார்க்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது கண்ணகி அப்படிங்கிற ஒரு புது வெரைட்டி. இந்த வெரைட்டி அதிகமாக யார் கையிலும் இருக்காது. நல்ல ஒரு காஸ்ட்லியான வெரைட்டி தான் இந்த கண்ணகி. நம்ம ரன்னர் தான் வாங்கினோம் பாருங்கள். மெச்சூர்டு ஃப்ளவர் இன்னும் அழகாக இருக்கும். இது வந்து ஒரு இன்மெச்சூர்டு ஃப்ளவர் தான். நமக்கு ஃப்ளோட்டிங் லீஃப்லேருந்தே பூக்க ஆரம்பிச்சுது. பிளான்ட்டு மெச்சூர்டு ஆக ஆக பூவோட சைஸும் இன்க்ரீஸ் ஆகிரும்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீக் ஆஃப் பிங்க் ஜோடியாக ரெண்டு மொட்டு இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குற வெரைட்டி S1 அப்படிங்கிற ஒரு சூப்பரான ட்ராபிக்கல் வெரைட்டி. பாருங்கள், 1 2 3, இன்னொரு மொட்டு இருந்தது, அது புழு சாப்பிட்ருச்சு. 5, இங்கே ஒரு மொட்டு இருந்தது, அதுவும் புழு இது பண்ணிருச்சு. பாருங்க, இங்கே இருந்து புழு சாப்பிட்றது என்னன்னு தெரில. இந்த S1ல் புழு அதிகமாக இருக்குது. இங்கனே ஒரு மொட்டை சாப்பிட்டு வச்சுருக்கு பாருங்க. இங்கன ஒரு மொட்டு இருக்குது, இதுவும் புழு சாப்பிடுதான்னு தெரில. பாருங்க, இன்னும் தண்ணிக்குள்ளேருந்து நிறைய மொட்டு வரும். பாருங்க, இங்கனே ஒரு மொட்டு புழு சாப்பிட்டு வச்சுருக்கு. இந்த மழை காலத்தில் இதுதான் பிரச்சனை நமக்கு. இந்த புழுவை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். பாருங்கள், இது நம்மளோட ஸ்வேதா தான். நேற்று நல்லா மழை பெஞ்சுது, பிளான்ட்லேருந்து சாஞ்சு தண்ணிக்குள்ளேயே விழுந்துருச்சு. எடுத்து கொண்டு வந்து நம்ம இந்த டப்பில் வச்சுருக்கோம். கோயிலுக்கு ஈவினிங் எடுத்துகிட்டு போகணும். பாருங்கள், ஒரு சூப்பரான ட்ராபிக்கல் வெரைட்டி தான் ஸ்வேதா. நமக்கு இன்னும் நிறைய வெரைட்டிஸ் ஃப்ளவரிங் ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணுவோம். பாருங்கள், நமக்கு நிறைய வெரைட்டி இன்னும் டியூபர்ஸ் இருக்குது. இது எல்லாம் நியூ வெரைட்டிஸ். இந்த நியூ வெரைட்டிஸ் எல்லாம் நமக்கு பிளான்டிங் பண்ணுறதுக்கு இருக்குது. நம்ம கார்டனுக்கு நிறைய நியூ வெரைட்டிஸ் இன்னும் பிளான்டிங் பண்ணுறதுக்கு இருக்குது. பிளான்டிங்கும் பண்ணியாச்சு. இன்னும் நிறைய ஃப்ளவரிங் வரும். நம்ம கார்டனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். Thank you.